வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இதை எண்ணெய் இல்லாமல் பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. Sesame Gun Powder பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் ஃப்ரை பண்ணணும். நல்ல வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இந்த கலர் வந்து ப்ரௌன் கலராக ஆகும். நல்ல வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரை பண்ண பிறகு காட்டுறேன். லோ ஃப்ளேமில் கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா உங்களுக்கு அந்த வாசனை வரும். இப்போ பாருங்கள், எள்ளு நல்ல கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை இப்போ நாம் ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் காஞ்சதும் அரை கப் கடலைப்பருப்பு இதை நாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கு பிறகு அரை கப் உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதோடு நாம் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் லேட்டாகும், உளுத்தம்பருப்பு உடனடியாக செவந்துடும். அதனால் நாம் இது ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு நாம் இதில் உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லும்போது அதை வந்து என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லுவேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நான் உங்களுக்கு இது ஃப்ரை ஆகி உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணும் போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், அரை கப் உளுத்தம்பருப்பு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம இட்லி பொடிக்கு ஃப்ரை பண்ணுற மாதிரி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா இது நல்லா செவந்து வரணும். செவுக்க வறு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும். இன்னும் கோல்டன் ப்ரௌனில் ஆகணும். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ரொம்ப செவந்துரும், அதுக்கப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிதமான தீயில இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் நாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோரியண்டர் சீட், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரா, இதை நாம் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா கலரி கொடுத்துக்கலாம். அரை கப் ட்ரை கோகோனட். உங்ககிட்ட ட்ரை கோகோனட் இல்லைன்னா தனியாக தேங்காவை துருவி அதை தனியாக வந்து ஈரம் இல்லாமல் நல்லா அது இதெல்லாம் எடுத்து செப்பரேட்டாக கொட்டிட்ட பிறகு தனியாக வெறும் பேனில் இதை நல்லா ஃப்ரை பண்ணி போட்டுக்கோங்க. நான் அரை கப் ட்ரை கோகோனட் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நாம் இப்போ நல்ல வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு இதை ஒரு பிளேட் மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், இதை நாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே நீங்கள் எதில் எந்த தட்டில் கொட்டி வச்சுருக்கீங்களோ அந்த தட்லேயும் இதையும் கலந்துருங்க. நல்ல வாசனை வருங்க. நல்ல வாசனை வரும்போது நாம் இதை அடுப்புலேருந்து எடுத்து தட்டில் கொட்டிடலாம். வாங்க, அடுத்து என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு இருபது மிளகாய் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நல்லா ஒரு ரெண்டு மூணு கொத்து கறிவேப்பிலை அதையும் போட்டு பேனில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட ட்ரை லீவ்ஸ் இருக்கு, நான் அதை போட்டுட்டேன். அதனால் கறிவேப்பிலை, மிளகாய் இதை நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை குறைக்கிறதோ அதிகமாக பண்ணுறதோ எடுத்துக்கலாம். நான் வந்து காஷ்மீர் சில்லியும் எடுத்திருக்கேன், கலருக்காக ஒரு நாலு எடுத்திருக்கேன். மற்ற மிளகாய் ஒரு பத்து எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. மிளகா நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நாம் அந்த எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதே பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் எடுத்திருக்கேன். அப்புறமா கறி பவுடர் எடுத்திருக்கேன், கறி லீவ்ஸ் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு மூணு கொத்து கறிவேப்பிலையை நல்லா ஃப்ரை பண்ணி போடுங்க. தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க.
இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். வாங்க, இது ஆறின பிறகு நான் உங்களுக்கு அரைச்சி கொண்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த எள்ளில் வந்து எண்ணெய்த்தன்மை ஜாஸ்தி இருக்கும். அதனால் நீங்கள் மிக்சியில் போடும்போது அங்கங்கே கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் ஸ்பூன் வச்சு உதிர்த்து விட்டுக்கோங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். இதை ஸ்பூன் வச்சு உதிர்த்து விட்டுக்கோங்க. இது சுடு சாதத்துலலாம் போட்டு நெய் ஒரு ஸ்பூன் விட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்ல வாசனையாக ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.